இன்னைக்கு நான் ஆணித்தரமா உறுதியா சொல்றேன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நடவடிக்கையை பார்த்த பிறகு நான் சொல்றேன் முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று ஆரம்பித்த சீக்கிரம் தான் தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர்கள் வரம்பு மீறி அவர்கள் பேசும்போது எனக்கும் பேச தெரியும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும் சும்மா அந்த புசி ஆனந்த் குசி ஆனந்த் உட்கார்ந்துகிட்டு இந்த அறிக்கை அறிக்கை கொடுக்க கூடாது நீ எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க களத்துக்கு வா அப்படியே படாம அப்படியே உட்கார்ந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப்படிச்சு அனுப்பி